ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை புதுசாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஆனியன் ஊத்தாப்பம் செய்ய போகிறோம். வீட்டில் எல்லாம் ஹோட்டலில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, சரிங்களா? வீட்டிலையே எப்படி செய்ய போகிறோன்றதை காமிக்கிறேன். நல்லா பெரிய ஆனியன் நல்லா எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? பெரிய ஆனியன் நல்லா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தோல் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த சாப்ஸில் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொடி மாஸ் மாதிரி, முட்டை பொடி மாஸ் மாதிரி இங்கே பாருங்கள், நல்லா பொடிசாக அப்படி இருக்குது பாருங்கள். பொடிசாக அது காமிக்கிறேன். ஃபைனலாக இவ்வளோ பொடிசாவான்னு கேட்கலாம், அது எப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். அதனால் ஆனியன் ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனியன் ரெடி பண்ணிவிட்டு முக்கியமாக ஊத்தாப்பத்துக்கு ஆனியன்ற தொட்டு பயங்கரமாக சூப்பராக ரெடி பண்ணலாம். இதை ஃப்ரை பண்ணணும், அது இல்லாமல் சரி வெயிட் பண்ணுங்கள்.
ஆல்மோஸ்ட் வந்து சாப்பரில் போட்டு எல்லாமே வெங்காயத்தை நல்லா சிறுசாக பொடியாக நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து தோசை மேலே வச்சு அப்படியே சாப்பிட்டோன்னா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. கேப்ஸில் போட்டு நல்லா பொடிசாக பண்ணியாச்சு, சரிங்களா? அதுக்கான வெங்காயம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வேர்க்கடலை சட்னி. அடா அடா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். உண்மையிலே காமிக்கிறேன் பாருங்கள். அந்த காம்பினேஷன் வேர்க்கடலை சட்னி இந்த ஆனியன் ஊத்தாப்பத்துக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நீங்களாம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், மறக்காமல் சூப்பராக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்ட்டு, சரிங்களா? இந்த கலக்காவை நல்லா வறுத்து அதுக்கப்புறம் சட்னி பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி, கடலை எண்ணெய், செக்கில் ஆட்ட கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தை ஆனியனில் போட்டுக்கலாம் கடாயில். நல்லா பதமாக இதமாக நல்லா பொன்னிறமாக வறுத்தோம்னா அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நல்லா பொன்னிறமாக இது பண்ணுங்கள், வறுத்துங்க. நம்ம பண்ண மாதிரி நல்லா ஆனியன் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு, சரிங்களா? நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு ஆனியனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கான தேவையான நம்ம அரிசி மாவு ரெடி பண்ணி எல்லாம் ஆல்ரெடி வச்சுருக்கோம். அரிசி மாவு இங்கே பாருங்கள், வேர்க்கடலை சட்னி இது மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. சூப்பராக நம்ம சாப்பிட்லாம்.
வேர்க்கடலை சட்னிங்க பாருங்கள், வீட்டில் செய்கிற வேர்க்கடலை சட்னியே தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் தான் ஆனியன் நல்லா மேலே பஃப் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் ஊற்றி பொன்னிறமாக அதுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா அந்த ஆனியனும் அந்த தோசையும் ஆனியன் ஊத்தாப்பம் சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? இந்த பாருங்க, ஆனியன் ஊத்தாப்பம் ரெடியாக இருக்குது. வேர்க்கடலை சட்னிக்கு சூப்பராக இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சாப்பிடுங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான ஒரு நைட் டின்னர். ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. இது வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டோம்னா ஆரோக்கியம் உடம்புக்கு, பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நல்லா ப்ரௌனிஸாக வந்திருக்கு பாருங்கள் ஆனியன். சூப்பரான ஆனியன் ஊத்தாப்பம் ரெடி. அடுப்பில் ஒன்று ஊற்றி வச்சுருக்காங்க, அது எப்படின்ற காமிக்கிறேன். சூடாக போயிட்டுருக்கு பாருங்கள். எத்தனை சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப போகாது, அந்த அளவுக்கு சாப்பிட்டுனே இருக்க தோணும். ஏன்னா இது வந்து super onion with dosa plus வந்து இந்த வேர்க்கடலை சட்னி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி வந்து ஆனியனை நல்லா சாப் பண்ணி சிறுசாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து குழந்தைங்க கூட சாப்பிட்லாம், பேபி குழந்தை, அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு பிரைன்ஸ் வந்திருக்கு. அப்படியே அந்த சாப்பிடும் போது தெம்ட்டு வரும் பாருங்க, அந்த அளவுக்கு. வேர்க்கடலை சட்னி இதுதான் முக்கியமான நம்மளுக்கு தொட்டுக்கிறது டிஷ்ஷு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். குட்டிஸும் பாருங்கள், இதே தான் அவங்களும் சாப்பிட்டுக்கிறாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த வேர்க்கடலை சட்னி, அந்த பார்த்தீங்கன்னா ஆனியன் ஊத்தாப்பம். அங்கே பாருங்கள்,
சுடுதுங்க.
இது எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது, ஏன்னா ஹோம்மேடு. அதனால் வந்து ரொம்ப பசங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனியன் ரொம்ப நல்லது.
அப்படியே பாருங்க, அப்பா எவ்வளோ ருசியாக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். அப்படியே டைரி அப்படியே டைரி மில்க் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அப்பா.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உங்க பசங்களுக்கும் பிடிக்கும். பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
மறக்காம லைக்கும் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.